ஆதாடி வீடியோ எடுத்து பார்த்ததில்ல. மேல் படியில் உட்காந்தே நல்லா தெரில, இந்த படி நல்லா தெரில, ரெண்டாவது படி தான் நல்லா தெரியுது. நேற்று மாட்டின இது முடி, சவரி முடி அவுக்கலை, வேலை அப்படி வேலை. காய்ச்ச வேறங்க, காய்ச்ச நெருப்பா என்னன்னு தெரில. நேற்று கடை போட்டுக்கிட்டு இருக்கேன், கடையில் அப்படி ஒரு காய்ச்சா, நிற்க முடியல, கிடு கிடு கிடுன்னுது. ஒரு பேரசிட்டமால் மாத்திரையை வாங்கிட்டு வாங்குங்கன்னு வாங்கிட்டு வந்து போட்டுட்டு வேலை பார்த்தாலும் பார்க்க முடியல பார்த்துங்க. கண்ணு சூரிய ஒளி மறைக்குது. நல்லா தெரியுறேன்னா என்னன்னு தெரியாது, கேமராவை நிப்பாட்டி வச்சு பேசிக்கிட்டு இருக்கேன். அப்படி நேற்று திடீர்னு காய்ச்சங்க, நல்லாத்தே இருந்தேன், குளிச்சு குளிச்சு நல்லா போனேன், திடீர்னு இப்படி காய்ச்சல் வந்துருச்சு. எனக்கு மட்டும் காய்ச்சல்னு பார்த்தா சீமானுக்கும் காய்ச்சா, எல்லாருக்கும் காய்ச்சா, என்னன்னே தெரியல. அப்படியே சீமாப்பாவும் இன்னைக்கு லீவில் தான் வீட்டில் இருக்காரு, என்னன்னு தெரியல. எங்க கண்ணீர் கண்ணீராக இருக்குமோ என்னமோ, கடவுளுக்கு தான் தெரியணும். நான் கண்ணீர் இதுகெல்லாம் ரொம்ப இது பண்ண மாட்டேன், இருந்தாலும் மனசுக்கு ரொம்ப வேதனையாக போச்சு. நேற்று கல்யாண வீட்டுக்கு எங்கள் வீட்டுக்காரர் தான் போகிறதா இருந்தார். ஹே ஹே, இந்த மாடு ஒரு கண்டு வைக்க விடுதலையா, எல்லா கண்டையும் இது பண்ணுது. வேலி முள்ள அடைச்சி வச்சாலும் அதுலேருந்து தாய் வந்துருச்சு. எங்கள் வீட்டுக்காரர் தான் போகிறதா இருந்துச்சு. எங்கள் நாத்தனா தான் 3 மணியா வா, பொம்பளை விசேஷத்துக்கு வர்ற மாதிரி இருக்குமா, ஆம்பளை ஆள் நடக்காது வா, நானும் வாரேன் எனக்கு துணைக்கு வா அப்படின்ட்டாங்க. சரி அப்போ நாத்தனா கூப்பிட்றாங்களேன்னு நானும் ஆசைப்பட்டு பார்த்துக்குங்க. வேக வேகமாக குளிச்சு போட்டு, நான் வேலை இருக்குது நம்மளுக்கு, சமோசா போடுற வேலை, வடை போடுற வேலை, அம்புட்டு வேலை இருக்குது. இருக்கையிலே தானே சரி நாத்தனா கூப்பிட்றாங்கன்னு வேகமாக சரி விசேஷத்துக்கும் போகணும், அவங்களும் நம்ம விசேஷத்துக்கு வந்திருக்காங்க அப்படின்ட்டு வேக வேகமாக கிளம்பி நாத்தனா கூப்பிடுச்சேன்னு போனால் அங்கே என்ன வேலை பார்க்குது, சொந்த பந்தத்தெல்லாம் பேசணும்லுங்க. சொந்தம் வந்தோம்னா என்ன, பேசுறதுக்கு தான் சொந்தம் வந்தான். அங்கே போய் பேசுனா இது வீட்டில் நாத்தனான்றது வீட்டில் வந்து எம்புட்டு கிண்டல் வேணாலும் பண்ணலாமுங்க, அதில் ஒன்றும் தப்பு கிடையாது. கிண்டல் பண்ணுறது தப்புன்னு நான் சொல்ல வரல. வீட்டில் பண்ணலாம் எம்புட்டு கிண்டல், நீ நான் எப்படி என்னென்னு பண்ணாலும் சரி, நான் அதை சாதாரணமாக எடுத்துக்கிருவேங்க. ஆனால் 10 பேர் உக்காந்துருக்கிற இடத்துல, 4 பேர் இருக்கிற இடத்துல அங்கெல்லாம அங்கே கிண்டல் பண்ணுறது, இந்த முடியை வச்சு பின்னி போடுறேங்க. ஆனால் எடுக்கிறது அம்புட்டும் ஒரு கஷ்டம், கடுப்பாக வரும். அதில் இல்லாமல் அங்கே போய் கிண்டல் அடிக்கிறது. 4 மனுஷங்க வந்திருக்காங்க, அவங்க பூரா பேசுகிறாங்க என்கிட்ட கூப்பிட்டுக்கிட்டு, பான்மதி நல்லா பேசுறியத்தா, நல்லா இப்படி பேசுறியே அப்படின்னு ஒரு அக்காலாம் சொல்கிறாங்க. ஒருத்தவங்களாம் அவங்க அம்மா இறந்து போயிட்டாங்களாம். அவங்க அம்மா இறந்து போன இதுக்கு வந்து பெரிய மாமா இங்கே வந்திருந்தாங்களாம். வந்தவங்க வந்து சுற்றி அந்த சீதையை சுற்றி வரையில பிடிக்க மாட்டேன்ட்டாங்களாம். நல்ல வசதியாக இருக்காங்களாம், ஆனால் பிடிக்க மாட்டேன்ட்டாங்க. அழுதாக அவங்கெல்லாம். அவங்கள்ட்ட பேசிக்கிட்டு இருந்தா என்ன சரி அழுகாதீங்கக்கா, எல்லாரும் சொந்த பந்தம் கூட பிறந்தவன் பிறந்தவனே அப்படித்தான் ஒரு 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 வீட்டில் இருக்காங்க, போய் தொலைகிறாங்க. ரத்தத்தில் பாசத்தில் ஒட்டாரவங்களா இருப்பாங்க. எல்லாரும் பாசமாக இருக்க மாட்டாங்க. இப்போ நான் பாசமாக இருக்கேன், என்ன என் மாதிரியே என் தங்கச்சி பாசமாக இருக்க மாட்டா. நான் 100க்கு 100 தடவை போனேன், என்ன பண்ணுற ஏது பண்ணுற என்னது என்ன சமைச்ச அப்படி இப்படின்னு கேட்பேன். அவள் ஒன்றுமே கேட்க மாட்டா. அவள் நேற்று பிறந்தவன் நம்மளை கேட்குறாளே, நம்ம போய் அவளை கேட்கலாமா அப்படின்னு நான் ஒரு நாள் நினைக்க மாட்டேன். நம்ம எண்ணமும் நம்ம செயல்பாடும் நம்மளோட, அவங்க எண்ணமும் அவங்க செயல்பாடும் அவங்களோட, இப்படித்தான் நான் நினைப்பேன் பார்த்துக்கோங்க. அப்படி நினச்சிக்கிட்டேன் நான் என்ன செய்யறது, அவங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். பேசிக்கிட்டு இருக்கையில் கூட குறையா ஒரு சந்தோஷத்தில் பேசையில் பேசிட்டு பாருமே சவுண்டாக பேசிட்டேன்னு நினைக்கிறேன். அதுக்கு அங்கேருந்து குடு குடு குடுன்னு ஓடியே வந்து ஜரு கிறுக்கா நீனு, கிறுக்கு பிடிச்சிருச்சு உனக்கு, பைத்தியமாயிட்ட, ஃபோனில் பைத்தியமாயிட்ட, ஃபோனை தூக்கிக்கிட்டே இருக்கிற எனி டைமும், பேச்சுலையும் கிறுக்காயிட்ட, அதான் இப்படி பேசுகிற அப்படி. எல்லாரும் ஆனக்குள்ளே இருக்கத்தக்கன இருக்க நீ கிறுக்குன்னு. எனக்கு எம்புட்டு வேதனையாக இருக்கும் நெசமாவே, மனசு அம்புட்டு ஒரு வேதனையாக போச்சு. என்ன நம்மளை போய் கிறுக்குன்றாங்களே என்ன, அதுவும் இல்லாமல் என்ன போனு பைத்தியம் ஆயிட்டேன்றாங்களே என்ன. நெசமாவே சொல்கிறேங்க, போன மொத மொத ஆரம்பிக்கையில் கூட வியூவர்ஸ் ஓடுதா, பார்த்துருக்காங்களா பார்க்கலையா, என்ன கமாண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டே விழுந்து விழுந்து பார்த்துட்டு கிடப்பேங்க. வேலை பார்த்துக்கிட்டே எடுத்து எடுத்து பார்ப்பேங்க. அப்போ சொல்லியிருந்தா கூட நான் ஒத்துக்குருவேங்க. ஏன்னு கேளுங்க, எனி டைம் அதை எடுத்து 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 பார்க்குறோம்ல, அதில் கூட பைத்தியம் சொல்லியிருந்தா கூட நான் நம்பிடுவேங்க. ஆனால் இப்போ மனுஷ மக்கள் பார்க்குறாங்க, பார்க்குறவங்க பார்த்து நமக்கு லைக் பண்ணுவாங்கன்னு விட்டுப்புட்டு அந்த போன ஆரம்பத்தில் யாருக்குமே ஒரு அதிசயமாக அது ஒரு மாதிரியா இருக்கும்லங்க. நம்மளுக்கு யார் கமெண்ட் பண்ணியிருக்கா, நம்மளுக்கு யார் என்ன சொல்லியிருக்கா அப்படின்னு பார்க்குறதுல ஒரு ஆர்வம் இருக்கும். அது பைத்தியம் கிடையாது, ஒரு ஆர்வம் தான். அதை அப்போ சொல்லியிருந்தா கூட என் மனசாரி இருக்கும். இந்த முடியை எடுத்துட்டே இதுதே எது பூ வைக்கல பூ வைக்கலன்ற ரொம்ப பேர் கேட்டிருந்தீங்களே, பொங்கலுக்கு பூ விலை விசாரிச்சதுதான் இன்னும் குறையில. 100 பூ 100 ரூபாயா, 100 பூ எம்புட்டு இருக்கும், இம்புட்டுத்தான் இருக்கும் முல்லைப்பூ, இம்புட்டுத்தான் இருக்கும். கொஞ்சமாக வச்சா எனக்கு பிடிக்காது, நிறையா குண்டி இது முடிய அளவுக்கு வைக்கணும், இல்லைன்னா வைக்க மாட்டேன். அப்படி பார்த்துக்கங்க. அப்புறம் கொஞ்சம் பேர் கேட்டிருந்தே முடியை ஏக்கா இது பண்ணுறீங்கன்னு, இங்கனக்குள்ளே ஏக்கா ரெண்டு எடுத்து ஒரு சொட்ட மண்டையா இருக்குது, அதுக்குத்தேன் இருங்க. நேர் வீடு தான் நல்லா இருக்குன்றது. ரொம்ப நன்றி. கோணையாக வருதா நேரம் வருதான்னு தெரில, சரி எப்படியே வந்துட்டு போது விடுங்க. அப்படிங்க கிறுக்காயிட்ட, போனை எடுத்து எடுத்து கிறுக்காயிட்ட அப்படி எங்கள் வீட்டுக்கார்ட்டையும் சொல்லியிருக்குங்க. உன் பொண்டாட்டி வந்து கிறுக்காயிட்டானே, இது ஃபோனில் கிறுக்காயிட்டா அப்படின்னு. அவர் கண்டுக்கிறாம வந்துட்டாராம். இப்படி சொல்லலாமாங்க? என்னங்க கிறுக்கு? கிறுக்குன்னா என்னங்க? நம்ம பிரயோசனம் இல்லாமல் என்ன தேவை ஒன்று பண்ணோம்டா, ஏ வர்ற இடத்துல போகிற இடத்துல போனால் தூக்கிக்கிட்டே தெரியும் என்ன அப்படின்னு கேட்டாண்டாலும் ஒரு நியாயமான ஒரு வார்த்தை.
அவங்க என்ன நம்ம என்ன இதில் அவங்க ஃபோனில் பேசி பொழுதுபோக்குறாங்க. நானாச்சும் இதில் 10 அதில் சம்பாரிச்சு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். சரி, நம்ம அண்ணன் பொண்டாட்டி என்னத்தையே அவளுக்கு முடிஞ்சதை பேசி நல்லபடியாக பேசி மக்கள்கிட்ட நல்ல பேர் எடுக்கிறா, நல்லா சம்பாதிக்கிறா, நல்லபடியாக சம்பாரிச்சிட்டு போகிறா. நம்ம அண்ணனும் அண்ணன் குடும்பமும் நல்லா இருந்தால் நம்மளுக்கு தான் பெருமை அப்படின்ற எண்ணமே கிடையாதுங்க. நல்லா இருக்காங்க சொட்ட மாட்டேன் தெரியாமல் இருக்கா அப்படின்ற எண்ணமே கிடையாதுங்க. அப்படி எண்ணம் இல்லாமல் எப்போ பார்த்தாலும் குறை சொல்லியே என்னைய ரொம்ப கஷ்டப்படுத்துறாங்க. நேற்றுலாம் உண்மையிலேயே சத்தியமாக எனக்கு அழுக வந்துருச்சுங்க. அழுதுட்டேங்க, கண்ணீர் மலங்கிருச்சு. என்ன நம்மளை போய் பைத்தியம்ன்றாங்க, லூசுன்றாங்க. என்ன வீடு கட்டியிருக்க, வீட்டுக்குள்ளே இது சென்ட்ரிக்கு வீடு தான் பேர், எல்லாமே உள்ளே வந்துட்டு போகுது. நேற்று ஒரு பூனை வந்து கறியை வறுத்து வச்சிருந்து அதை தின்னுட்டு போயிடுச்சு. பூனை வந்து கறியை வறுத்து வச்சு தின்னுட்டு போயிட்டா அதுக்கு சொல்கிறாங்க, என்ன வீடு கட்டியிருக்க, பூனை வந்து கறியை திங்கிறது அளவுக்கு வீடு கட்டி வச்சு, சென்ட்ரிக்கு வீடுன்னா காற்று கூட உள்ளே போகாதான், அதுதான் வீடா, இதுக்கு பேர் வீடா அப்படின்னு கிண்டல் அடிக்கிறாங்க. என்னண்டே சொல்ல முடியலை. அப்படி எனக்கு மனவேதனையாக நேற்று பூரா வேதனையாகி அழுதுகிட்டே வந்தேன். அழுதுகிட்டே வந்துட்டு என்னமாவது வாங்கிக்கிறீங்களாங்க, ஒன்றும் வாங்கி கொடுக்கலன்னா வாங்கி கொடுக்கலன்றாங்க, ஏதாவது வாங்கிக்கிறீங்களேன்னா நம்மளை அந்த இடத்துல மட்டமாக சொல்கிறாங்க. என்னதான் செய்கிறதுன்னு எனக்கு ஒன்றுமே புரியலை. சில பேர்களெல்லாம் சொல்லியிருந்தீங்க, என்ன உங்கள் நாத்தனா ஒரு 500 ரூவா கேட்டால் உங்களுக்கு இல்லாத அத்தை இந்தாங்க அத்தை அப்படின்னு கொடுக்க வேண்டியதானே அப்படின்லாம் சொல்லியிருக்கீங்க. அதெல்லாம் சொல்லாமலாம் இல்லை, அது உங்களுக்கு தானே உங்களுக்கு இல்லாததா அப்படின்னு சும்மா வாய் வார்த்தையை சொல்லக்கூடாது. இந்த வீடியோ எடுக்கிறதுக்காக நிஜமாவே நம்ம கொடுக்கணும், அப்படி சொல்லணும். என்ன நான் சொல்கிறது? அப்படி பல பல வேதனை பண்ணுறாங்க. சரி, அவங்கள சொன்னால், அவங்க பேரை சொன்னால் மக்கள் பூரா என்ன மாதிரி கமாண்ட் பண்ணுவீங்க, அதை பார்த்துட்டு சங்கடப்படுவாங்க அப்படின்ட்டு சொந்தக்காரவங்க சொன்னாங்கன்னு சொன்னால் அதான் வயிற்றுச்ச, சொந்தக்காரவங்களுக்கு வயிற்றுச்ச, அதனால உன்னை அப்படி சொல்கிறாங்க அப்படின்றாங்க. நேற்று நான் சொல்கிறத அவங்க புரிஞ்சுக்கிட்டு அப்படி சொல்கிறாங்க, வயிற்றுச்சப்பட்டு சொல்கிறதா அப்படி சொல்கிறியா அப்படின்ற மாதிரி. நான் வந்துங்க ஒரு நிமிஷத்தை வேஸ்ட் ஆக்கக்கூடாதுன்னு நினைப்பேன். ஒரு பேச்சில் இப்போ நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம்னா, ஒரு மனுஷர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கோம்னா அந்த பேச்சுலையாவது பிரேசனம் இருக்கணும். பிரேசனமே இல்லாமல் இந்த அவ இப்படி இவ இப்படி, இந்த அவ அப்படி ஓடிட்டா இவ இப்படி ஓடிட்டா அப்படின்னு சும்மா தேவையில்லாத பேச்சுக்களை பேசி வீண் விரயத்தை வாங்கி கட்டக்கூடாதுன்னு நினைப்பேன். அக்கம் பக்கத்தில் போய் பேசிக்கிட்டு உட்காந்துருக்க இருக்கவே மாட்டேன். என்ன நான் சொல்கிறது, ஒரு எதையுமே பிரயோசனப்படுத்திப்பிடுவோம்னு நினைப்பேன். அப்படித்தான் நான் வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். ஆனால் என் நாத்தனா பாருங்க, என்னை வந்து கிறுக்கு லூசு அப்படி இப்படின்ட்டு நம்மளை கிண்டல் பண்ணுறதுல ஒன்றும் தப்பு கிடையாது. சொந்த பந்தம்னா கிண்டல் பண்ணி சிரிக்க விளையாட, அவங்க ஒன்று சொல்ல நம்ம ஒன்று சொல்ல, அப்படி சிரிக்கிறதே வாழ்க்கை. அது வந்து நம்ம வீட்டில் இருக்கிறப்ப நம்ம நாத்தனாவை ஆயிரத்தை சொல்லலாம். அதில் ஒரு சில பேர்லாம் சொல்கிறீங்க, இது அங்கனக்குள்ளேயே கேட்க வந்தானே, அகனையே கேட்குறியல்ல, அகனை நல்லா பேசிட்டு இங்கிட்டு வந்து இப்போ வீடியோவில் போடுறியே அப்படின்னு நினைக்கிறீங்க. அகனக்குள்ளேயே கேட்டேன்னு வச்சுங்களேன், அவங்களுக்கு எனக்கு வித்தியாசம் இல்லை. 10 பேர் கூடியிருக்கிற இடத்துல நீங்கள் என்ன என்னைய லூசுன்றீங்க, நீங்கள் தான் லூசு, நீங்கள் தான் பைத்தியம் அப்படின்னு ஏதோ ஒன்று நான் சத்தம் போடுறேன்னு வச்சுங்க, 2 பேர்த்துக்கு வாக்குவாதம் வரும். அந்த 2 பேரோட வாக்குவாதத்தையும் சொந்த பந்தம் பார்க்குறப்ப சிரிப்பாக கைகட்டி சிரிக்கும், அவ்வளோதான். ஐயா இவ்வளோதானா அப்படின்ற மாதிரி எண்ணம் உண்டாகும்.
அதுக்கு தான் பார்த்துக்குங்க, அவ பாட்டுக்கு அவளுக்கு தெரிஞ்சது அவ்வளோதான். நம்மளுக்கு தெரியாதா? நம்ம லூஸா? நம்ம வந்து உண்மையிலேயே கிறுக்கா? என்ன நம்மளுக்கு தெரியாதா? இந்த ஃபோனை நம்ம ஃபோனை தூக்கி வீடியோ எடுத்துட்டா நம்ம கிறுக்கா? அந்த பயலுகளை பூரா எடுத்துருந்தேன் பாருங்க நேற்று வீடியோ. அந்த பயலுக பூரா நான் வாக்கப்பட்டு வரையில 8 வயசு, 7 வயசு, 6 வயசு, 10 வயசு பயலுக. நான் வாக்கப்பட்டு அந்த ஏரியாவுக்கு வரையில சின்ன சின்ன பயலுகளாக தெரிஞ்ச பயலுக இன்னைக்கு பெரிய பெரிய இளவட்டமாகி இருக்காங்க. அவங்கள பார்த்துட்டு ஒரு சந்தோஷத்தில் போய் வீடியோ எடுத்தா என்ன சொல்கிறாங்க, ஆம்பளையில் போய் ஏன் வீடியோ எடுக்கிற, உனக்கு என்ன அறிவு இல்லையா, அறிவு உனக்கு இத்தினி கூட இல்லையா, ஆம்பளை பையில போய் எதுக்கு எடுக்கிறேன்றாங்க. ஆம்பளை பையில என்றா என்ன, ஆம்பளை பையன் என்ன தனியாக ஒதுக்கி வைக்கப்பட்ட ஒரு ஜென்மமா என்னண்டாண்டா அவன் ஒரு ஏதாச்சும் சொல்லி கிண்டல் பண்ணுவாங்க, அது பேசுவாங்க, இது பண்ணிட்டு போகிறேன், பேசிட்டு போகிறேன். நம்மளுக்கு என்ன, நம்மளுக்கு நேரம் பேசலையில, நம்மளுக்கு நேரம் அக்கான்ற வார்த்தைக்கு மறு வார்த்தை பேசாமல் மரியாதை கொடுக்குறேன்ல, அது போதும். ஆம்பளைண்டாவே அவன் தப்பான ஒரு மோசமான ஒரு ஆள், ஆம்பளைண்டாவே நம்ம தள்ளி போயிடணும், ஆம்பளைண்டாவே பேசவே கூடாது அப்படின்ட்டு எதுவும் இருக்கா? அப்படிலாம் கிடையாது. அவங்கவுங்களுக்கா தெரியும், ஆம்பளைகளுக்கே தெரியும், இந்த பொம்பளைகிட்ட இந்த மாதிரி கிண்டல் பண்ணணும், இந்த பொம்பளைகிட்ட இந்த மாதிரி பேசணும், இது நம்ம அக்கா, இது சொந்தம் அப்படின்ற அவங்களுக்கு அறிவு இருக்கும். அவங்களும் மனுஷன் தானே. அவங்க என்ன தனியாக வானத்துலேருந்து பொதுக்குன்னு குதிச்சவங்களா? ஏதோ ஒரு சில பேர் வந்து சின்ன சின்ன பயல்களாக இருந்தாலும் எதிர்த்துக்கிட்டு பேசுவாங்க. அது எப்போ ஏதோ ஒன்று அவன் ஒரு தப்பு பண்ணிக்கிட்டு இருக்கேன், ஒரு அசிங்க வார்த்தை பேசிக்கிட்டு இருக்கேன், அப்போ போய் டேய் என்னடா அசிங்க வார்த்தை பேசுறியா, பேசாதடா அப்படின்னு நம்ம சொல்கிறப்ப உங்களுக்கு என்ன அப்படின்னு பேசுவேன், எதிர்த்துக்கிட்டு பேசுவேன். இது எதுக்கு நம்மளுக்கு வம்பு அப்படின்னு அலைஞ்சு அதுக்குள்ள ஒதுங்கி போயிருக்கேன். அந்த மாதிரி இருக்கிறதுக்கும் சும்மா இருக்கிற வயலுல போய் வேடிக்கை வேடிக்கை இருக்கும். அவங்களுக்கு ஒரே சந்தோஷம் தான். வெக்கப்பட்டுக்கிட்டு ஒருத்தனோட ஒருத்தன் வெக்கப்பட்டுக்கிட்டு ஓடுறாங்க. இவங்க தள்ளி நின்றுக்கிட்டு நீ பைத்தியந்தேன், நீ மெண்டல் ஆயிட்ட, நீ மெண்டல் ஆயிட்ட அண்ணன்ட்ட சொல்லணும், நீ போய் ஆம்பளை பையில எதுக்கு எடுக்கிற, அவங்கள போய் எதுக்கு எடுக்கிற, நீனு நம்மளை பேசுனா எடுத்தா அது சரி, அங்கே அவங்களையும் போய் எடுக்கிற என்னன்றாங்க. எத்தனை அப்புறம் சின்ன சின்ன பையன்களாக இருந்தாங்க. நான் கல்யாணம் முடிச்சு வாக்கப்பட்டு வரையில இப்போ இளவட்டம் ஆயிட்டாங்க. நானும் நம்ம ஏரியா விட்டு போய் 10 வருஷம் ஆச்சு. அதனால ஒரு பாசத்தில் போய் எடுத்ததுனால என்னத்தே அப்படின்றேன் திட்டுறாங்க பார்த்துங்க. என்னத்த சொல்ல சொல்றீங்க, எனக்கு அப்படியே நேற்று அது வேற மனவேதனை. அதோட பார்த்துக்குங்க அழுததுனாலே என்ன அப்படியே தலையை கொண்டே வலிச்சுக்கிட்டு, அதுக்கப்புறம் வந்து நைட்டியை மாற்றிட்டு வேகமாக சமோசாவை பிணைஞ்சு எடுத்துக்கிட்டு அவங்களும் தான் வந்துட்டாங்க என் கூடயே. நான் இங்கே வந்து படுத்து தூங்க போகிறேன் அப்படின்னு வந்துட்டாங்க. சரி நாத்தனா வாரவங்களை போன்னு சொல்ல முடியாது, வாங்க அப்படின்ட்டு வந்தாச்சு. இங்கே வந்து இருந்துக்கிட்டு அது நொட்டை இது சொட்டை, டீ போட்டு கொடு, எனக்கு டீ போட்டு கொடு அப்படின்றாங்க. டீ போட போனோம்னா என்ன சீனி அதிகம் போட்டேன்றாங்க. டீயே ஒரு டீ கூட போட தரலன்றாங்க. சிங்கில் வந்து நம்ம வந்து வேலை வெட்டி பார்த்துட்டு கிடக்கோம். எனி டைம் எல்லாத்தையும் விளக்கி விளக்கி கவுத்திக்கிட்டு தெரிய முடியாது. 1 2 பாத்திரம் கிடக்கத்தான் செய்யும் சிங்கில். என்ன பாத்திரத்தை இப்படி போட்டு வச்சிருக்க, பாத்திரத்தை என்ன இப்படி போட்டு வச்சிருக்க, இது என்ன சிங்கு இப்படி கிடக்கு அப்படின்றாங்க. நம்ம வீட்டிலேயே படுத்து தூங்கிக்கிட்டு இருக்கோம் ரே ரே ரேன்னு. அவங்க அண்ணன் தாளாட்டி இது ஊஞ்சலில் போட்டு ஆட்டிக்கிட்டு இருக்காரு. நம்ம எல்லா வேலையும் அப்படியே க்ளீனாக பண்ணி வச்சுட்டு மெத்தையை கூட, மெத்தையோட விரிப்பு கூட அப்படியே கசங்காமல் அதில் போய் மெத்துன்னு படுத்து அப்படியே ஃபோன் பார்த்துக்கிட்டா இருக்கோம். ஏங்க நான் ஓடி உழைச்சிட்டு கிடக்கேன். இந்தா அவங்க விசேஷ வீட்டிலேருந்து ஓடியே வந்து சேலையை அவுத்து ஒரே வீசா வீசி போட்டு மாவு பணிஞ்சு அது அதுக்கு வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கான். அதோட ஆட்டா பிடிச்சி கொண்டுக்கிட்டு ஓடியே போய் அங்கே விடிய விடிய வடையை போட்டுட்டு நான் நடுச்சாமத்தில் வீட்டுக்கு வரோம். நேற்று பூரா வடக்கடையில் கேட்குறாங்க, என்ன பானுமதி ஒரு மாதிரியாவே இருக்கு, என்னத்தா என்னைக்கு சிரிச்ச முகமாக இருப்பேன்னு. அவங்ககிட்ட என்னத்தை சொல்கிறதுண்டு இதே மாதிரி தான் எனக்கு அழுகு. அவங்க கேட்குற வட்டம்னா எனக்கு அழுக கண்ணீர் முந்திக்கிட்டு வந்துடுது பார்த்துங்க. கள்ளிக்குத்தான் அதுவும் சொல்கிறாங்க, அழுதம்டா கள்ளிக்குத்தான் கண்ணீர் முந்து, நீ கள்ளி அப்படின்றாங்க. அப்படிதான் போய்கிட்டு இருக்கு. ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க எனக்கு. இது உங்கள்கிட்ட சொல்கிறது வந்து புலம்புறேன்னு தான் அர்த்தம். அவங்க கிறுக்குன்னு சொல்கிறதுனால நான் கிறுக்கு அப்படின்னு நினச்சி நான் வருத்தப்படலை. அவங்களுக்கு அவ்வளோதான் தெரிஞ்சது, அறிவே அவ்வளோதான் நான் நினைப்பேன். நான் கிறுக்கு கிடையாது. நான் வந்து கிறுக்குன்னு சொல்கிற அவங்க தான் உண்மையான கிறுக்கு என்னை பொறுத்தளவுக்கு. நான் வந்து ஒரு சின்ன இதை கூட ஒரு இதாக்கிரணும்னு நினைப்பேன். நம்ம புருஷனுக்கு வந்து நம்மளுக்கு பாரமாக இருந்துடக்கூடாதுன்னு நினைப்பேன் என்றைக்குமே. எனக்கு நிறைய சந்தோஷங்களை தான் உங்க எல்லாத்துட்டையுமே வெளிக்காட்டுவேன். இது கஷ்டங்களை வந்து சொல்லவே மாட்டேன். அதுக்கு காரணம் என்னென்னா, பல கஷ்டங்களில் பார்ப்பாங்க. மனவேதனைகளில் கொஞ்ச நேரம் ஃபோன் பார்த்தா கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகுமா அப்படின்னு நினச்சி பார்ப்பாங்க. அவங்ககிட்ட போய் கஷ்டமாக எனக்கு இந்த கஷ்டம், எனக்கு இப்படி குடும்பத்தில் இப்படி சங்கட்டம் அப்படி சங்கட்டம்னு சொல்கிறப்ப அவங்களுக்கு மனவேதனையை உண்டாக்கக்கூடாது. அவங்க பார்த்து சந்தோஷப்படணும் நம்மளை பார்த்து அப்படின்னு சில விஷயங்களை மறைச்சிட்டு தான் இது பண்ணுவேன். முக்கியமாக வீட்டுக்காருக்கு பாரமாக இருக்கக்கூடாதுன்னு நினைப்பேன். எனக்கு சில மெடிக்கல் இஷ்யூலாம் இருக்குது. அதுக்காக தான் நான் போய் உழைக்கவே செய்வேன் பார்த்துக்குங்க. ஏன்னு கேளுங்க, நம்ம புருஷன் வந்து நம்மளுக்கு வந்து எல்லாத்தையுமே நம்மளுக்கு பண்ணுறாரு அப்படின்றத விட, நம்ம உடம்பு நிலை சரியாக இருக்கிறப்ப, உடல்நிலை சரியாமல் இல்லாமல் போகிறப்ப பல நாள் ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி ஆயிரும். அந்த டயத்தில் புருஷன் நம்ம குடும்பத்தை பார்க்குறாரு. அதே இது உடல்நிலை நல்லா இருக்கிறப்ப நம்ம புருஷனுக்கு ஒரு உதவிகரமாக இருந்துடணும். நம்ம புருஷனுக்கு ஏதாவது நல்லா ஒரு உதவியை செஞ்சிடணும் அப்படின்னு தான் நான் வேலை பார்க்குறதே. நம்ம மெடிக்கல் செலவுக்காவது நம்மளுக்கு அது உதவியாக இருக்கும் அப்படின்னு நான் யோசிப்பேன். அது வந்து எப்படி சொல்கிறதுண்டா, முன்னேறி போகிறத பார்த்து போராமப்படுறாங்களா என்னண்டே நம்மளால் கண்டுபிடிக்க முடியலைங்க. என்னண்டே சொல்லவே முடியல நெசத்துக்கே. முன்னேறி போயிட்டோமான்றா கண்டிப்பாக கிடையாது. அப்படி ஒன்றும் முன்னேறலை. இருந்தாலும் அவங்க ஏன் அப்படி பேசுகிறாங்கன்றே எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. பைத்தியம், மெண்டலு, லூஸு, கிறுக்கு ஏதாச்சும் ஒன்று நம்மளை சொல்கிறப்ப மனசு ரொம்ப வேதனையாக இருக்குது. நேருக்கு நேரம் இப்போ வீட்டில் சொன்னாங்கன்னா போங்க மெண்டல்னா, நீங்கள் போங்க மெண்டலு, நீங்கள் தான் மெண்டலு, அறிவு கட்ட மெண்டலு அப்படின்ட்டு 100 வார்த்தை அவங்களுக்கு சொல்லிடுவேன். ஆனால் அது சொந்த பந்தங்களுக்கு நடுவில் சொல்கிறப்ப வந்து நம்மளால் சொல்ல முடியலையா, அவங்கெல்லாம் நம்மளை ஒரு மாதிரியை பார்க்குறப்ப வந்து கஷ்டமாக இருக்கும் உண்மையிலேயே. அவங்க வந்து என்ன நல்லா அறிவாக பேசுகிறதா, நல்லா குடும்பம் நடத்துகிறதா அப்படின்னு நம்மளை பாராட்டி சொல்லிக்கிட்டு இருக்கையில அந்த சந்தோஷத்தில் மெய் மறந்து அவங்ககிட்ட அதிகமாக நான் பேசிடுறேன். அதிகமாக பேசுகிறது தப்பா? அது ஒரு தப்பா? அதிகமாக பேசுனா அது பைத்தியந்தே அதிகமாக பேசுமா? அப்படிதான் சொல்ல வராது.
பைத்தியந்தே அதிகமாக வந்து ஒரு வார்த்தை பேசிட்டு அப்படியே கட கட கடன்னு எல்லாத்தையும் வந்து அப்படியே சொல்லிக்கிட்டே இருக்கும் அப்படின்றாங்க. அது எப்படின்னு தெரில, நெசமாகவே அது உண்மையாக பொய்யான்னு தெரியலை. நம்மளுக்கு இருக்கிற குணந்தாங்க நம்ம இருக்க முடியும். நம்ம குணத்துல தான் நம்ம வாழ முடியும். யார் என்ன சொன்னாலும் என் வீட்டுக்காரர் வந்து அதை பற்றி எதுவும் சொல்ல மாட்டார். அதை இது பேசுகிற இது பேசுகிறேன்ட்டு கொஞ்சம் பேச்சை வந்து கொஞ்சம் சுருக்கி பேசுன்னுவார். பொதுவான இடத்துல இப்போ ஒரு ஹோட்டலுக்கு போகிறோம், அங்கே போயிட்டு மெதுவாக பேசு அப்படின்ட்டு அது வந்து இடம் பொருள் அறிஞ்சு பேச சொல்கிறாரு. அது வேற, அதெல்லாம் ஏற்றுக்கிருவேன். சொந்தக்காரவங்கன்னா நம்ம சொந்தக்காரவங்க நம்மள மாதிரி தானே இருப்பாங்க. ஆ, நீங்களே சொல்லுங்கள். இப்போ குறவு வீட்டில் பிறந்தவங்க குறவு வீட்டுக்காரவங்க போய் ஒரு விசேஷத்துக்கு போனாங்கன்னா குறவு வீட்டுக்காரவங்க தானே இருப்பாங்க. அவங்க அவங்களோடய சேர்ந்து அவங்க மாதிரி ஏ பாச்சாக்காவா பேசுனான்னா அதே மாதிரி என் சொந்தக்காரவங்க என்னை மாதிரி தானே இருப்பாங்க. அவங்ககிட்ட போய் நம்ம சவுண்டாக பேசுனா என்ன? என்னமோ போங்க. பல பல மனவேதனையை நேற்று உண்டாக்கி விட்டாங்க. மனவேதனைனால என்னமோ காய்ச்சலான காய்ச்சல் பார்த்துக்குங்க. கடையில் நின்றுக்கு வடை உடனே முடியலை. திரும்ப பைக்கில் கூட்டிகிட்டு வராரு. கிடு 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 கிடுன்னு நடுக்கம் கொடுத்துருச்சு உடம்பு. அந்த அளவுக்கு உடம்பு முடியாமல் போயிடுச்சு. மனசு வந்து ரொம்ப அழுத்தாதீங்க. ஒருத்தவங்க முயற்சி பண்ணி வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறலாம் அப்படின்னு ஏதாச்சும் ஒரு முயற்சி பண்ணுறாண்டா அவங்கள மட்டம் தட்டி அப்படியே அடித்து கீழே அமர்த்திடுவோம்னு அமர்த்தாதீங்க. அது தப்பு. அப்படி செய்யாதீங்க. ஒரு நாள் நான் சொல்கிறேன் இன்னைக்கு. யாராக இருந்தாலும் சரி, நாத்தனாவே வீடியோ பார்த்தாலும் சொல்கிறேன். அவங்களுக்கு உங்கள்கிட்ட நேராக சொல்ல முடியாததை ஃபோனில் சொல்கிறேன். ஒருத்தவங்கள அட்டைக்கு அமர்த்திடணும்னு நினைக்காதீங்க. கிண்டல் பண்ணுறதுல தப்பே கிடையாது. நம்மளை ஒருத்தவங்க கிண்டல் பண்ணுறாங்கன்னா நம்ம அவங்கள நாத்தனாவை கிண்டல் பண்ணுறதுல தப்பே கிடையாது. மற்றவங்க முன்னாடி வேறு ஆட்கள் வெளியாட்கள் முன்னாடி நம்மளை வந்து தரம் தாழ்த்தி பேசுகிறது, அவங்க முன்னாடி கிண்டல் அடிக்கிறது, இதெல்லாம் வேணாம். இது உண்மையிலே ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்துச்சுங்க. நான் சொல்கிறதெல்லாம் கரெக்டாக என்னன்றதை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. கட் பண்ணட்டுமா? எம்பிட்டு நேரம் போயிருக்கு என்னன்னு தெரியல. ஆத்தே ஆத்தே கை காலெல்லாம் நோகுதுங்க. என் தொட பூரா வலிக்குது, என்னன்னு தெரியலை. நேற்று நின்று வடை ஓட முடியலை, அந்த அளவுக்கு வலி.